DANTV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இன்பமான மகிழ்ச்சியான நாளாக அமையட்டும். நாங்கள் இந்த கலந்துரையாடலிலே ஒரு அன்பர் எடுத்து என்னோடு கதைத்தார். அவர் கூறினார், அதை நான் குறித்து வைத்திருக்கிறேன். எனக்கு நிம்மதி இல்லாமல் இருக்குது, எல்லாத்துலேயும் சந்தேகமாக இருக்குது, நெடுக எனக்கு குறை குறை தான் தெரியுது எல்லாத்திலும். அடிக்கடி வீட்டில் வேலை செய்கிற இடத்த சண்டை பிடிக்கிறேன், காரணம் இல்லாமல் கோபம் பெறுது. இது ஏன் சார்? அப்போ நீங்களே யோசிச்சு பாருங்க. இது படிப்படியாக நீங்கள் உளத்தாக்கங்களுக்கு உட்பட்டிருக்கிறீர்கள். உங்களுடைய உளத்தாக்கத்தின் வெளிப்பாடு தான் இது. அப்போ பாருங்க, என்று பலர் இவ்வாறு சொல்கிறார்கள். அப்ப இந்த உளத்தாக்கத்துக்கு முக்கியமான காரணம் என்ன தெரியுமா? பாருங்க. அப்ப நீங்கள் உங்களுடைய குடும்பத்தோடு இன்வால்வ்டா இல்லை, நூறு வீதம் சொல்லவில்லை, ஒரு இன் ஈடுபாட்டோடு உங்களோட குடும்பத்தில் நீங்க இருக்க வேண்டும். அடுத்ததாக உங்களுடைய பாருங்க பெற்றோர், அப்பா அம்மா, சகோதரங்கள், அல்லது கணவன் மனைவி பிள்ளைகள், இவர்களோடு நீங்க அந்யோன்யமாக இருக்க வேண்டும். இந்த அந்யோன்ய உறவு பாருங்க, குடும்பங்களை இன்று வலுவூட்ட வேண்டியிருக்கு. அடுத்த புதிய சந்ததியும் வந்துடுது. அப்ப இன்றைக்கு உலகளாவிய ரீதியில, இலங்கையில மட்டும் இல்லை, ஐரோப்பிய நாட்டில், ஜப்பான்ல, எல்லா நாட்டிலும் வளர்ச்சி கண்டு விட்டார்கள், பொருளாதார வளர்ச்சி கண்டு விட்டார்கள். ஆனால் குடும்பங்கள்ல மகிழ்ச்சியை காண முடியவில்லை, மனிதத்துவம் இல்லை, உளவியல் ரீதியாக திருப்தி காண முடியவில்லை. ஒருத்தர் ஒருத்தர் முரண்பாடு, பிரச்சனை, சிக்கல், பார்த்தீர்களா? ஆக இதில அன்புதான். அப்ப அன்பு, உங்களுடைய உறவு, கணவன் மனைவி, பிள்ளைகள். அப்பா ஏன் இப்படி இதுன்னு இருக்கிறார்? பிள்ளை வந்து கதைக்கணும், பிள்ளை வந்து தொடங்கணும், மனைவி வந்து கதைக்கணும். இந்த சந்தர்ப்பங்களை நீங்கள் ஏற்படுத்தி கொள்ளுங்கள். இதுதான் என்ன வேலை சுமை, வேலை தளத்தில் சரியான சுமையும் சரியான அழுத்தங்களும். அப்போ வீட்டை வந்தோன்னே களைச்சி போய் அப்படி இருந்தது. அப்போ குடும்பம்தான் முதல் காரணி நீங்கள் வாழ்வதற்கு. இரண்டாவது தான் அடுத்தது வேலைத்தளம். அதுக்காக வேலை செய்யாமல் இருக்கிறது இல்லை.
அப்போ இந்த குடும்பத்தை வலுவூட்ட வேண்டும். நீங்கள் குடும்பத்தின் அங்கத்தவர்களோடு உயிர் துடிப்பான தொடர்பை வைத்திருக்க வேண்டும். இது எல்லோருக்கும். அந்த உயிர் துடிப்பான தொடர்பு இல்லாவிட்டால் இன்றைக்கு பாருங்க, இளைஞர்கள் கன பிரச்சனை படுறார்கள், பொம்பளை பிள்ளைகள் கன பிரச்சனைக்கு போகுது, குடும்பங்கள் சீரழியுது, குடும்பங்களில் என்ன டைவர்ஸ், பல்வேறு விவாகரத்து பிரச்சனைகள் வருகிறது. அப்போ இன்று உலகளாவிய ரீதிய உளவியல் சார்ந்த பிரச்சனையாக தான் இது இருக்கு. இவர் சொன்னால் இவ்வளவும் இருக்கிறது. அப்போ இந்த இவ்வளவு பிரச்சனைக்கு தீர்வு எங்கே இருக்குன்னா, இந்த குடும்பம் அன்பாவும் பண்பாவும் நல்ல ஒரு உளவியல் சூழல். நாங்கள் உடல் பிரச்சனைக்கு டக்குனு வைத்தியசாலைக்கு போகிறோம். உளவியல் சூழல், ஆலோசனை வழிகாட்டல், ஆக இயலாட்டி ஆலோசனை வழிகாட்டல் நீங்கள் போகலாம். தொடர்ந்து இவர் துன்பங்கள் வந்தேன்னா அப்புறம் அவங்களுக்கு நரம்பு நோய் வந்து உள நோய் வந்துடும். அதுக்கு வைத்தியசாலையில் நல்ல மருத்துவ வசதிகள் நான் இருக்கிறது. இதை ஏற்படுத்தாமல் இருப்பதற்கு ஆக மண்ணில் நல்ல வண்ணம் வாழ்வாங்கு வாழ்தல் அதான் மிக முக்கியமானது. அப்ப மகிழ்ச்சியாக வாழ்தல், பொறுமையுடன் வாழ்தல், சிக்கனமாக வாழ்தல். காசு தேவையில்லை மகிழ்ச்சியாக இருப்பது தேவைக்கு, அது ஒரு அடிப்படை தேவையில் நிறைவு செய்ய தேவை ஒழிய, அப்போ நாங்கள் அந்த உறவுகளை சரியாக கட்டி எழுப்பி எங்களோட பாரம்பரிய வாழ்வு ஒரு நல்ல வாழ்வு தானே. கரு குடும்பமாக இருந்த நாங்கள் நாங்கள் முந்தி அது கூட்டு குடும்பமாக இருந்து எல்லாரோட மகிழ்ச்சியிலையும் பங்கு பெற்றி கலாச்சார விழாக்கள் எல்லாம் சந்தோஷமாக இருந்தனால், அவ்வாறு சந்தோஷமான சூழ்நிலைகளை ஏற்படுத்துங்கள், மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். நன்றி, வணக்கம்.